அன்பார்ந்தவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து இதை சொல்லுங்க, எனக்கு செல்வம் வேண்டாம். தலை திரும்பவே இல்லை. எனக்கு செல்வம் வேண்டாம், எனக்கு வறுமையும் வேண்டாம், எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்தருளும். சொன்னாதான பிரச்சனை. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, படைத்தவரை பரஞ்சோதி ஆக்கியவரை ஆக்குபவரே என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு 2 வாரத்திற்கு முன்னதாகவே அழைப்பிதழ் எனக்கு கிடைத்தது. பார்த்தவுடனே பயங்கரமா இருந்துச்சு தலைப்பு. என்னது படைத்தவரை பரஞ்சோதி ஆக்குபவரே அப்படின்னு இருக்குதே, என்ன சொல்லணும்? கிட்டத்தட்ட ஒரு வாரமா போராடிட்டு இருந்தேன் இந்த தலைப்போடு. அதற்கு பிறகு நம்முடைய உதவி பங்கு தந்தையை அழைத்து, அண்ணே என்ன சொல்லணும், எனக்கு புரிய மாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க சில விளக்கங்களை தந்தார்கள். அதற்கு பிறகு எனக்குள் நம்பிக்கை பிறந்தது. இந்த கேள்வி என்னன்னா, படைத்தவரை நம்புவோருக்கு சோதனைகள் வருமா வராதா? படைத்தவரை நம்புவோருக்கு சோதனை வருமா வராதா? வரும். படைத்தவரை நம்பாதவருக்கு வருமா வராதா? எல்லாருக்குமே சோதனை வரும். ஆனா அந்த சோதனை யாரிடமிருந்து வருகிறது என்பதை நாம் கண்டுகொள்ள வேண்டும். சபை உரையாளர் நூல் அதிகாரம் 7 இறைவார்த்தை 29 இவ்வாறு சொல்கிறது. கடவுள் மனிதரை நேர்மை உள்ளவர்களாகவே படைத்தார். ஆனால் வாழ்க்கை சிக்கல்கள் அனைத்தும் மனிதர் தேடிக்கொண்டவை. இன்று ஒரு மனிதன் மற்றொரு மனிதன் மீது அதிகாரம் செலுத்துவதனால் இங்கு துன்பம் விளைகிறது. அதுவும் சபை உரையாளர் நூல் அதிகாரம் 8 இறை வார்த்தை 9 சொல்லப்பட்டிருக்கு. நான் எனக்குள் இருப்பதை கொண்டு நிறைவடையாத போது மற்றவரிடம் இருப்பதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை, பேராசை எனக்குள் வருகின்ற போது இடையில் யார் வந்தாலும் அவர்களை அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் மேலோங்கி இருக்கு. ஒருவேளை கடவுள் வருகிறார், நீ செய்வது தவறு என்று சுட்டி காட்டுகிறார் என்று வைத்துக் கொள்வோமே, அந்த கடவுளையும் கேள்வி கேட்கக்கூடிய நிலையில்தான் இன்று மனிதர்கள் இருக்கிறார்கள். இன்றைய நாளில் வாசிக்கப்பட்ட அந்த முதல் வாசகத்திலே இந்த வார்த்தைகள் இடம்பெற்றது. அது ஆகூரின் மொழிகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய கூற்றாக இவை இருக்கிறது. எனக்கு எல்லாம் இருந்தால் நான் உம்மை எனக்கு தெரியாது என்று மறுதலித்து ஆண்டவரை கண்டது யார் என்று கேட்க நேரிடும். உண்மையா இல்லையா? இன்று என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நிறைவாக இருக்கிறது, கடவுளை தேடுவோமா இல்லையா?
தேட மாட்டோம். ஆனால் எதுவுமே என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, நான் வறுமையில் இருக்கிறேன். அப்ப அவர் சொல்றாரு, ஒருவேளை நான் வறுமையுற்றால் திருடனாகி என் கடவுளின் திருப்பெயருக்கு இழிவு ஏற்படுத்தக்கூடும். எனவே எனக்கு தேவையானது என்ன? அன்றாட உணவு, அதை மட்டும் எனக்கு தாரும் சொல்லி அவர் இறைவேண்டல் செய்கிறார். இந்த ஒருவேளை நம்மிடம் செல்வம் இல்லை, வறுமை இல்லை, நாம் அன்றாட உணவை மட்டும் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதோடு நாம் நிறைவு கொள்கிறோமா, நிறைவை கண்டுகொள்கிறோமா என்பதை நமக்குள் கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். இன்று நமக்குள் இருக்கக்கூடிய இறைவனை நாம் பல வேளைகளில் கண்டுகொள்ளாத தருணத்தினால் நாம் மற்றவரை குறை கூறி கொண்டிருக்கிறோம். மற்ற மனிதரிலும் கடவுளின் சாயல் ஒரு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளாத தருணத்தினால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இங்கு வர்றதுக்கு முன்னாடி 3 தடைகள் எனக்கு முன்னாடி இருந்துச்சு. ஒன்று, கிட்டத்தட்ட 4:30 மணிக்கு ஒரு நபர் குடித்துவிட்டு பங்களாவுக்கு வந்தார். வந்துட்டு அவருக்கு ஒரு சந்தேகம், ஒரு திருவிழா அழைப்பிதழை கொண்டு வந்து இது எங்கே இருக்கு, இந்த ஊர் எங்கே இருக்கு, இது ஏன் இங்கே வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் போராடி கொண்டிருந்தேன் அவரோடு. இரண்டாவது, இங்கே வருவதற்கு கிளம்பி கொண்டிருக்கும் போது ஒரு அம்மா கோயிலில் வேலை பார்த்து கொண்டிருந்தாங்க. வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது மேஜை தலையில் குத்தி ரத்தம் வந்துருச்சு. அதனால் அவங்கள ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வரும்போது நமக்கு தெரியும், ராதாபுரத்திலிருந்து வடக்குங்குளம் வரும்போது பயங்கர போராட்டமாக தான் இருக்கும். என்ன போராட்டம்? ரோடு. இப்போ இன்னொரு போராட்டம் என்னென்னா, ஒரு சைடு கொத்தி போட்டிருக்கிறாங்க, அப்போ ஏறி இறங்கி ஏறி இறங்கி வரணும். அப்போ இந்த 3 தடைகளையும் தாண்டி இங்கே வந்து படைத்தவரை நாம் நம்முடைய வாழ்க்கையில் படைத்தவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற மைய சிந்தனையில் சிந்திக்க, உங்களோடு இணைந்து சிந்திக்க நானும் அழைக்கப்படுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கேட்டு பார்க்க வேண்டிய கேள்வி, என்னை படைத்தவருக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேனா? கடவுளுடைய ஒரு சாயல் என்னிடம் இருக்கிறது, அதே போல சக மனிதரிடம் இருக்கிறது. அந்த மனிதர்களை நான் மதிக்கிறேனா, ஏற்றுக்கொள்கிறேனா என்பதில் சந்தேகம் எழத்தான் செய்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் கடவுளை நாம் எங்கு தேடுகிறோம்? ஆலயத்தில் மட்டும் கடவுளை நாம் கண்டுகொண்டோம், தேடுகிறோம் என்று சொன்னால் நிச்சயம் ஆலயத்தில் நாம் கடவுளை காண முடியாது. என்னோடு வாழக்கூடிய சகோதர சகோதரிகளில் படைத்தவரை நாம் காண வேண்டும். கடந்த வருடமும் நான் திருவிழாவுக்கு வந்தேன். வந்திருக்கும் போது சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் 2 பற்றி நான் சிந்திக்க அழைப்பு விடுத்தேன். அதே பகுதியில் இருக்கக்கூடிய சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் 2 இறை வார்த்தைகள் 14 முதல் நான் வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொல்லாத மனிதர்கள், இறை பற்று இல்லாதவர்கள், கடவுள் நம்மை படைத்திருக்கிறார் என்ற சிந்தனை கூட இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அந்த மனிதர்கள் எண்ணுகிறார்கள், இந்த உலகத்தில் நல்லவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்பதற்கே நமக்கு துயரமாக இருக்கிறது. தீயவர்கள் நல்லவர்களை பார்த்து இவ்வாறு சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை பார்ப்பதற்கு துயரமாக இருக்கிறது. நாம் அவர்களுக்கு முடிவு கட்டுவோம், நீதிமான்களுக்கு முடிவு உண்டு என்பதை நாம் அவர்களுக்கு தெரியப்படுத்துவோம் என்று சொல்லி இறை பற்றில்லாத மனிதர்கள் தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள். தொடர்ந்து அந்த மனிதர்கள் மனிதர்களுக்கு மட்டும் சோதனை வைக்கவில்லை, கடவுளுக்கும் சோதனை வைக்கிறார்கள். சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் 2 இறை வார்த்தை 17 இவ்வாறு சொல்கிறது. அவர்களுடைய சொற்கள் உண்மையா என கண்டறிவோம். அந்த சொற்கள் என்னன்னு சொன்னா, நம்ம கடவுளை சார்ந்திருக்கிறோம், கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்பது நீதிமான்கள் நேர்மையாளருடைய சொற்கள். அவர்களுடைய சொற்கள் உண்மையா என கண்டறிவோம், முடிவில் அவர்களுக்கு என்ன நிகழும் என ஆய்ந்தறிவோம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை நாம் இந்த மனிதர்களுக்கு தீங்கு செய்கின்ற போது இந்த மனிதர்கள் அந்த கடவுளை நோக்கி குரல் எழுப்புகின்றார்களே, அந்த கடவுள் இவர்களுக்கு உதவி செய்வாரா என்பதை சோதித்து பார்ப்போம் என்று சொல்லி படைக்கப்பட்ட மனிதர்களுக்கும் சரி, படைத்த கடவுளுக்கும் எதிராக இன்று பல்வேறு மனிதர்கள் எழும்பியுள்ளார்கள். எதனால் இந்த சோதனை? எல்லாம் எனக்குள் நிறைவாக இருக்கின்ற போது, செல்வம், ஆணவம், புகழ், செருக்கு எல்லாம் என்னிடம் இருக்கின்ற போது படைத்தவரை கேள்வி கேட்கக்கூடிய மனநிலை நம்மிடம் அதிகமாகவே இருக்கிறது. நிச்சயமாக எல்லாம் இருக்கின்ற போது கடவுளை நாம் தேடுவதில்லை. எல்லாம் நம்மை விட்டு சென்ற பிறகுதான் நாம் கடவுளை தேடுகிறோம். அதற்கு சபை உரையாடல் நூல் அதிகாரம் 12 இறை வார்த்தை 2 முதல் இவ்வாறு சொல்கிறது. உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. வீட்டுக்கு போன பிறகு சபை உரையாடல் நூல் அதிகாரம் 12 இறைவார்த்தை 1 முதல் வாசித்து பாருங்க. சபை உரையாடல் நூல் அதிகாரம் 12 இறை வார்த்தைகள் 1 முதல். அதில் மூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கின்ற போது, வீட்டு காவலர் நடுக்கம் கொள்ள, வலியோர் தளர்வுறு முன்னும், அரைப்போர் மிக சிலராகி தம் வேலையை நிறுத்திக் கொள்ள, பலகனி வழியாக பார்ப்போர் ஒளி இழந்து போகும் முன்னும், தெரு சந்தடி கேளா வண்ணம் கதவுகள் அடைத்து கொள்ள, சிட்டு குருவிகளின் கீச்சொலியும் உறக்கத்தை கலைக்க, இன்னிசை கருவி இசைக்கும் மகளிர் அனைவரும் ஓய்ந்து போகும் முன்னும் உன்னை படைத்தவரை என்ன செய்யணுமா? உள்ளத்தில் நினை. உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை என்று சொல்லி சபை உரையாடல் நூல் அதிகாரம் 12 இறை வார்த்தை 4 சொல்கிறது. இந்த வார்த்தைகள்லாம் என்ன? வீட்டு காவலர் என்னன்னு பார்த்தோம்னா கைகள்.
வலியோர் கால்கள், அரைப்போர் பற்கள், பலகணி வழியாக பார்ப்போர் கண்கள், திருச்சந்தனை கேளாவண்ணம் கதவுகள் அடைத்துக் கொள்ளன்னு போட்டிருக்கே, அது என்னன்னு சொன்னா காதுகள், இன்னிசை கருவி இசைக்கு மகளிர் குரல் வளை நரம்புகள் என்று சொல்லி அதற்கான விளக்கமும் அந்த பகுதியிலே கீழே கொடுக்கப்பட்டது. எனவே நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் செயலிழந்து போகும் முன், அதாவது முதுமை எய்வதற்கு முன்பு நாம் கடவுளை, நம்மை படைத்தவரை உள்ளத்தில் நினைக்க வேண்டும். எதற்காக அந்த கடவுளை நாம் நினைக்க வேண்டும்? எனக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது மேலானது. எத்தனையோ நபர்களுக்கு இந்த வாழ்க்கை கிடைக்கவில்லை. கடவுள் என்னை ஆசீர்வாதத்தால் நிரப்பியிருக்கிறார். எனவே என்னை படைத்தவரை நான் உள்ளத்தில் நினைக்க வேண்டும் என்று அந்த இறை வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆனால் இந்த மனிதர்கள் சொன்னா என்னையும் உங்களையும் சேர்த்துதான். நாம் என்ன செய்கிறோம்? இந்த கடவுளுக்கு எதிராக, மனிதர்களுக்கு எதிராக நாம் சதி திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறோம். இறைவாக்கியம் எரேமியா நூல் அதிகாரம் 18 பார்த்தோம் சொன்னா, இறைவாக்கிய எரேமியா கடவுளுடைய செய்தியை சொல்வதற்காக இஸ்ரேல் மக்களிடம் அனுப்பப்படுகிறார். அனுப்பப்பட்ட போது அந்த மனிதர்கள் அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள். வாருங்கள், எரேமியாவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வோம். எதற்காக? கடவுளுடைய வார்த்தையை அனுப்பப்பட்ட அந்த நபருக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்கின்ற போது இயல்பாக அவர்கள் கடவுளை எதிர்க்கிறார். அதுதான் இங்கு கொடுக்கப்படுகிறது. கடவுள் இறைவாக்கியர் எரேமியா வழியாக செய்திகளெல்லாம் சொல்லிவிட்டு அவர் இப்படி முடிக்கிறார். இதெல்லாம் சொல்லி பயனில்லை, எங்கள் திட்டப்படியே நாங்கள் நடப்போம், நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் தீய இதயத்தின் பிடிவாதப்படியே செயல்படுவோம் என்கிறார். ஒருவேளை ஆலயத்தில் இருக்கின்ற போது மட்டும் நாம் கடவுள் பயத்தோடு இறை அச்சத்தோடு வாழ்ந்து வருகிறோம். ஆனால் ஆலயத்தை விட்டு வெளியே சென்ற பிறகு கடவுளையே கேள்வி கேட்கக்கூடிய மனிதர்களாகத்தான் இருக்கிறோம். ஒரு சம்பவம், ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு நான் பணி செய்த ஒரு இடத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். திருப்பலிக்கு வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு ஒரு கார்டு கொடுக்கப்படும். அந்த கார்டில் அந்த பிள்ளைங்க வருகின்ற போது சீல் வச்சு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்போம். அப்படி குறிக்கின்ற போது அந்த சீல் வைக்கக்கூடிய அந்த நபருக்கும் ஒரு குழந்தையினுடைய தாய்க்கும் பிரச்சனை. அந்த அம்மா வைக்கல, இந்த அம்மாவுக்கு டென்ஷன் கூடிடுச்சு. கோயிலில் இருக்கிறாங்க, கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உள்ளே நிற்கிறேன், அங்கேயோடு நிற்கிறேன், அங்கேக்கும் மதிப்பு இல்லை, அங்கேயோடு நிற்கிறேன். அந்த அம்மா கத்துறாங்க. பார்க்குறேன், கத்துற நிறுத்தவே இல்லை, அதிகமாக கத்துறாங்க, இன்னும் அதிகமாக கத்துறாங்க. எங்கே இருக்கிறாங்க? கோயிலுக்குள்ள. திருப்பலி முடிந்த பிறகு ஆலயத்தினுள் நற்கருணை ஆண்டவரை பெற்ற பிறகு கத்துறாங்க. பார்க்கும் பொழுது உண்மையிலேயே கடவுள் பயம் குறைந்து கொண்டு வருகிறது. படைத்தவர் அவர் பாட்டுக்கு இருக்கட்டும், எனக்கு எல்லாம் இருக்கிறது, எனக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் சேர்த்து வைத்திருக்கிறேன், எனவே யாருக்கும் எதற்கும் நான் பயப்பட வேண்டாம் என்ற மனநிலை இன்று நம்மில் மேலோங்கி இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, எப்போது நாம் செய்த செயல்களுக்கெல்லாம் கைமாறு கிடைக்கும் என்பதை திருவழிபாடு நூல் அதிகாரம் 22 இறை வார்த்தை 11 இவ்வாறு சொல்கிறது. இதற்கிடையில் தீங்கு புரிவோர் தீங்கு புரிந்து கொண்டே இருக்கட்டும், இழுக்கானவற்றை செய்வோர் இழுக்கானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும், தூயோர் தூய்மையானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும். இதோ நான் விரைவில் வருகிறேன், அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவருக்கு நான் அளிக்கவிருக்கின்ற கைமாறு என்னிடம் உள்ளது. விவிலியத்தில் பல்வேறு பகுதிகளை நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த வார்த்தைகள் அதிகமாக வரும். சபை உரையாளர் நூல் அதிகாரம் 12 இறை வார்த்தை 14 இதே வார்த்தை. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும், அது நல்லதோ கெட்டதோ, மறைவான செயலோ வெளிப்படையான செயலோ எதுவாக இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் கைமாறு உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த கைமாறு எப்போ நமக்கு நினைவுக்கு வரும்னு சொன்னா, எல்லாம் ஓய்ந்து விட்டது, நீ ஒன்றும் செய்ய இயலாது, நம்ம யாரும் மதிக்கவில்லை, படுத்த படுக்கையாக கிடக்கின்ற போது, சாகும் தருவாயில் இருக்கின்ற போது நமக்குள்ளே ஒரு கலக்கம் வரும். இத்தனை நாட்கள் இத்தனை ஆண்டுகள் ஆடி ஆட்டம் என்ன, எல்லாவற்றையும் செய்துவிட்டோம், கடவுள் பயம் இல்லாமல் வாழ்ந்துவிட்டோம், ஒருவேளை நம்முடைய இறப்பிற்கு பிறகு என்னவாகும்? படைத்தவரை நாம் உற்று நோக்கவில்லை, படைத்தவரை மறுதளித்தோம், படைத்தவரின் சாயலில் இருக்கக்கூடிய மனிதருக்கு நாம் தீங்கு செய்தோமே, நம்முடைய நிலை என்னவாகும் என்பது எப்போது அதிகமாக நினைவுக்கு வரும் என்று சொன்னால், நம்மால் ஒன்றும் செய்ய இயலாத நிலையில்தான். அதற்கு முன்னதாகவே நான் செய்யக்கூடிய செயலுக்கு கைமாறு உண்டு என்பதை நான் அறிந்திருக்கிறேன், நாம் அறிந்திருக்கிறோம் என்று சொன்னால், நாம் வாழக்கூடிய பருவத்திலே, நம்மால் எல்லாம் செய்யக்கூடிய தருணத்திலே நம்மால் இயன்ற நன்மைகளை, கடவுள் பயத்தோடு வாழக்கூடிய காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் புனித மிக்கேல் அதிதூதர் திருவிழா நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது. கடவுளுக்கு கீழ்ப்படியாத, கடவுளுக்கு பணிய மறுத்த தூதர்கள் கீழே இறக்கப்பட்டார்கள். கடவுளுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் மேலே உயர்த்தப்பட்டார்கள். அதி தூதர்களாக, முதன்மை தூதர்களாக பார்க்கப்பட்டார்களே. நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடவுளின் பார்வையில் மேலானவர்களாக இருக்க வேண்டும். கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறார். நம்மை மேலானவர்களாக உயர்த்தி இருக்கிறான்னு சொன்னால், கடவுள் எனக்கு கொடுத்த அந்த அருள் வாழ்வை இந்த உலக காரியங்களின் பொருட்டு நான் இழந்து விடாது, கடவுளுக்குரியவற்றை செய்வதில், கடவுள் பயத்தோடு வாழ்வதில் நாம் செலுத்தினோம் என்று சொன்னால் நிறைவான ஆசிரை நாம் கடவுளிடமிருந்து பெறுவோம். அதற்கான அருளை தொடர்ந்து இத்திருப்பலியிலே வேண்டுவோம்.